இது இந்த இடத்துக்கு வயிற்றுக்கு வை என்னாலே பள்ளம்னு பொருள். வை என்கிறது பள்ளம். இது வயிறு என்பது பள்ளப்பகுதியின் பொருள். படுத்த பிறகு நான் சொல்றது 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி இருக்கிற அவன் படுத்தா இந்த உள்ள உள்ள வாங்குது. இப்ப இருக்கிறபடி 3 வேளையும் முக்கி தின்கிறபடியான ஆள் இல்லை. பறவைகள் போல விலங்குகள் போல தேடி திரிந்து தின்கிறது தான் அவனுடைய வாழ்க்கை. வயிறு என்பது உள்ளடங்கியது. அதுக்கு கீழே இருக்கிற பகுதி அகம் என்கிறது அகடு என்று பெயர். அகடு உரி என்று பாம்புக்கு ஒரு பெயர் பதிவில், இலக்கிய பதிவில் இருக்கிறது. பிங்களத்தில், நிகண்டில், சூடாமணி நிகண்டில், நாமதீபி நிகண்டில் எல்லாவற்றிலும் போகுது. அகடு வச்சு அகட்டு ஊரின். நான் அந்த அப்டாமன் என்கிறதுக்கு அகடு என்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறேன். ஸ்டொமக் என்கிறதுக்கு வயிறு என்கிற பகுதியை பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த அறிவியல்ல இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த வரையறையை காட்டியிருக்கிறேன். சரி, இது பை பள்ளம் என்கிற பொருள் தான். வை என்கிறது பை என்றானது. பயம்பு என்கிறது பள்ளம். பயம்பு யானை படுகுழி என்று பிங்களத்தில் ஒரு நூற்பா எழுதுகிறான். பள்ளம் அதாவது யானையை பிடிப்பதற்காக ஒரு பள்ளம் தோண்டி அதற்கு மேலே அந்த கீற்றுகளை எல்லாம் பரப்பி அதற்கு மேல் பழங்களையும் மற்ற பொருட்களையும் வைத்து அதற்கு முன்னாலே இருக்கிற மரத்திலே ஒரு பிடியை பட்டை யானையை கட்டி வைத்து விட்டு அந்த பள்ளத்துக்கு முன்னால் எல்லாவற்றையும் நிரப்பி வைத்து விட்ட பிறகு அந்த யானையை நோக்கி வரும், உணவை பார்க்கும், கால் வைக்கும், உள்ளே இறங்கும். இதுக்கு பயம்புன்னு பேர். பயம்பு யானை படுகுழி என்று எழுதுகிறான். பை என்பது பள்ளம், பை என்கிறது பள்ளம், பயம்பு என்கிறது அந்த வடிவத்திலிருந்து தான் புற்றுக்குள்ளால் இருக்கிற பாம்பு பயம்புன்னு சொல்லப்பட்டது. பயம்பு தான் நம்ம பாம்புன்னு இப்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது வந்து 3000 3000 ஆண்டுகளுக்கு முந்தையே அந்த பயம்பு பாம்பாகிவிட்டது. அந்த புற்று என்கிறது அது கட்டினது இல்லை, கரையான் கட்டினது. கரையான் புற்றெடுக்கு கருநாகம் குடியிருக்கன்னு ஒரு ஊர் பழமொழி ஒன்று உண்டு. இந்த புற்று என்கிறது புல் என்கிற பொத்தல் தொலைவாக தொடர்பாக இருக்கிற கருத்தில் வந்து சொன்னது. இந்த பை பை என்பதுதான் பசி என்றானது. வை என்பது வாழ்தல், வைகுதல் என்பது வாழ்தல், வை என்கிறது தான் வசின்னானது, வசித்தல் என்கிறது தான். இது ஆங்கிலத்தில் இருக்கிற வாஸ் என்று இருக்கிறதுக்காக இருக்கிற சொல்லில் போட்டு அறிஞர்கள் குழம்புகிறார்கள். ஈசுக்கு வாசுன்னு பாஸ்ட்னு சொல்றானே, அதோடு அந்த வசித்தலோடு தொடர்புபடுத்தி மயங்குகிறார்கள். சரி, கிடக்கட்டும். பசி என்கிறது என்ன என்றா உள்ளொட்டிய நிலை, வயிறு உள்ள ஒட்டி கொண்டிருக்கிற நிலைக்கு தான் பசி என்று பேர்.